நெடுஞ்சாலைத்துறை கோட்டப் பொறியாளர் அலுவலகம் முன்பு தமிழ்நாடு நெடுஞ்சாலைத்துறை சாலை பணியாளர்கள் சங்கம் சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம். திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் ஆலங்கியம் சாலையில் உள்ள நெடுஞ்சாலைத்துறை கோட்டப் பொறியாளர் அலுவலகம் முன்பு தமிழ்நாடு நெடுஞ்சாலைத்துறை சாலை பணியாளர்கள் சங்கம் சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. ஆர்ப்பாட்டத்திற்கு கோட்ட தலைவர் வெங்கடுசாமி தலைமை தாங்கினார். மாவட்ட செயலாளர் தில்லையப்பன் கண்டன உரையாற்றினார். TNGEA வட்டக்கிளை தலைவர் செந்தில்குமார் முன்னிலை வகித்தார். மாநில தலைவர் பாலசுப்பிரமணியன், மாநில பொதுச் செயலாளர் அம்சராஜ் ஆகியோர் சிறப்புரையாற்றினார். நீதிமன்ற தீர்ப்பை காரணம் காட்டி அரசியல் சாசன சட்ட உரிமை, தொழிற்சங்க கூட்டு பேர உரிமை ஆகியவற்றை பறிப்பதை கண்டித்தும், தொழிற்சங்க கொடிமரம், தகவல் பலகையை அகற்றியது, தொழிற்சங்கத்தின் மாநில துணைத் தலைவர் ச. மகேந்திரன் உள்ளிட்ட திருச்சி மாவட்ட நிர்வாகிகள் மீது தாக்குதல் தொடுத்து கைது செய்து அடைத்து வைத்து மிரட்டல் விடுத்த திருச்சி கண்டோன்மெண்ட் காவல் நிலைய போலீசார் போலீஸ் இன்ஸ்பெக்டரை கண்டித்தும், திருச்சி நெடுஞ்சாலைத்துறை க.ம.ப கோட்ட பொறியாளர் கண்ணன், உதவி கோட்ட பொறியாளர் புகழேந்தி ஆகியோர் ஆளும் அரசுக்கு எதிராக தொழிற்சங்கத்துடன் மோதல் போக்கை கண்டு கடைபிடித்து போராட்டத்தை தூண்டும் வகையில் செயல்படுத்துவதை கண்டித்து உட்பட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. முடிவில் கோட்ட பொறியாளர் முருகசாமி நன்றி கூறினார் என்பது குறிப்பிடத்தக்கது. திருப்பூர் மாவட்டத்திலிருந்து செய்தியாளர் சாய் பிரபாகரன்.